நீண்ட காலத்திற்கு முன்பு கலிலே என்ற நாட்டில் இயேசு என்ற மனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு ஆசிரியராக இருந்தார். அவர் கடவுளின் அன்பை பற்றியும் கடவுளை பிரியப்படுத்தும் வழிகளில் எப்படி வாழ வேண்டும் என்றும் மக்களுக்கு சொல்லித் தந்தார். அவரது ஞானம் மற்றும் அவர் எல்லா மக்களிடமிருந்தும் அற்புதங்களைச் செய்தார். ஒரு நாள் அவர் பேசுவதைக் கேட்க ஒரு பெரிய கூட்டத்தை இயேசு கண்டார். அவரை கேட்க வாருங்கள். அவர் மேலே செல்ல முடிவு செய்தார். ஏனெனில் எல்லோரும் அவரை பார்க்கவும் கேட்கவும் முடியும். அவருடைய நெருங்கிய சீடர்கள் என்று அழைக்கப்படும் நண்பர்களும் இதற்கு வந்தனர். இயேசு தனது மிகவும் பிரபலமான போதனைகளில் ஒன்றைக் கொடுத்தார். மலையின் பிரசங்கம் என்று அழைக்கப்படும் பிரபலமான போதனைகள். இயேசு தனது பிரசங்கத்தை ஆரம்பித்தார். பியாட்டிடியூட்ஸ் என்று அழைக்கப்படும் ஒன்று. மக்களுக்கு அவர் கூறிய ஆசிகள். அவர் அடிக்கடி கவனிக்கப்படாத அல்லது சிரமப்படுபவர்களிடம் கூறினார். ஏழைகள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அவர் பாக்கியம் போன்ற விஷயங்களைச் சொன்ன நேரம் ஆவியில் ஏழ்மையானது அவர்களுடைய ராஜ்யம். சொர்க்கம் மற்றும் பாக்கியவான்கள் சாந்த குணமுள்ளவர்கள். அவர் இருந்த பூமியை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்வார்கள். கடவுள் எல்லோரிடமும் அக்கறை காட்டுகிறார் என்று போதனை. குறிப்பாக சோகமாக இருப்பவர்கள் விட்டுவிடப்பட்டுள்ளனர் அல்லது நியாயமற்ற முறையில் நடத்தப்படுகிறார்கள். அது எவ்வளவு முக்கியம் என்பதைப் பற்றி இயேசு பேசினார். நம் எதிரிகளையும் கூட பிறரிடம் நேசியுங்கள் என்றார். மக்களுடன் கூட பழகுவதற்கு பதிலாக நம்மை காயப்படுத்தினால் நாம் அன்பாகவும் மன்னிக்கவும் வேண்டும். பலருக்கு இது ஒரு புதிய யோசனையாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் நண்பர்களிடம் மட்டுமே அன்பாக பழகினார்கள். இயேசு கற்பித்தார். கவலைப்படாமல் நேர்மையாக இருப்பது பற்றி விஷயங்கள் மற்றும் கடவுள் எப்படி என்பதைப் பற்றி அதிகம். அவர் பேசியதே நமக்கு தேவையானதை வழங்குகிறது. மற்றவர்களை நியாயந்தீர்க்காமல் இருப்பதன் முக்கியத்துவம் மற்றும் நாம் விரும்பும் விதத்தில் மக்களை நடத்துவது பற்றி. தங்க விதி என்று அழைக்கப்படும் சிகிச்சை. கடவுளை நேசிப்பது மற்றும் பிறரை நேசிப்பது என்று அவர் கூறினார். மக்கள் மிக முக்கியமானவர்கள். அவர் மக்கள் விரும்பும் கட்டளைகள். அன்பு மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவுக்குப் பிறகு விதிகளை பின்பற்றுவதை விட அவரது பிரசங்கத்தை முடித்தார். மக்கள் அவர்கள் யாரும் கற்பிப்பதைக் கேட்டதில்லை என்று ஆச்சரியப்பட்டார்கள். இயேசுவின் வார்த்தைகள் முழுமையடைவதற்கு முன்பு இப்படித்தான். கருணை, நம்பிக்கை மற்றும் அன்பின் பிரசங்கம். மலை இன்னும் முக்கியமானது.
இன்று அது எப்படி அன்பாகவும் இருக்க வேண்டும் என்றும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவருக்கொருவர் நல்லது அதை நமக்கு காட்டுகிறது. அடக்கமான அக்கறை மற்றும் அன்புடன் இருப்பது நம்மை உண்மையிலேயே மகிழ்ச்சியாக ஆக்குகிறது மற்றும் கடவுளிடம் நம்மை நெருங்குகிறது. நன்றி.